வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கணேசனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. இந்த தமிழ்னால இப்போ நான் என் மச்சானை படுக்க படுக்கையில் வச்சு இப்போ இட்டு நல்லா ஏசி குளிர ஒத்த ரூமுக்குள்ளே சுருண்டு கிடப்பாருன்னு பார்த்தா இப்போ அவளுக்கு அவருக்கு ட்ரீட்மெண்ட்டை மாற்றி டாக்டரையும் மாற்றி நம்ம கொடுக்க பூஸ்டையும் வந்து குறைச்சிட்டாங்க. இனி கூடிய சீக்கிரம் அவன் எழுந்தி நடமாடிட்டா நம்மளை வந்து போட்டு கொடுத்துருவான். அவன் வந்து படுத்து கிடக்கிறது வரை தான் நம்ம இந்த வீட்டில் ராஜகுமார நாட்டம் நடக்க முடியும். அப்போனா கண்டிப்பாக வந்து இந்த தமிழ் தான் காரணம். இப்போ இவனுக்கு ட்ரீட்மெண்ட்டை மாற்றினது இந்த தமிழ். இந்த தமிழை வந்து எப்படியாவது வந்து உயிரை போ விட வைக்கணும், அவளை கொலை பண்ணணும். அவள் இந்த வீட்டில் இருக்கிறது வரைக்கும் நம்ம திட்டம் நடக்காது. நம்ம சிவிகையை வந்து எப்படியாவது என் மக வெண்பாய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்து அவளை சொத்தையும் ஆட்டையை போட்டுலான்னு பார்த்தா அதுலேயும் வந்து இந்த தமிழ் மண்ணை தட்டி இப்போ அவள் வந்து சிவிக்கு மனைவி ஆயிட்டா. இப்போ என்னன்னா அவ அவ வந்து இந்த மாமனாரையும் வந்து சரிப்படுத்திடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முயற்சி எடுக்கிறா. இது தவறான விஷயம் தமிழ், உன்னை உயிரோடி விட போறதில்ல. என் மச்சான் படுக்கையிலே சுருண்டு கிடக்கணும், அப்பதான் நான் இங்க நல்லபடியா வந்து அரசாள முடியும். அந்த அளவுக்கு அவ்வளோ பவரையும் நான் கையில எடுக்க முடியும். ஆனா நீ அவரை குணப்படுத்தணும்னு நினைக்கல, அதுக்கு ஒன்று நீ உயிரை வந்து பணையம் வைக்க வேண்டியது வரும் அப்படின்னு வந்து ரவுடிகளை விட்டு நம்ம தமிழோட உயிரை வந்து கத்தியை வச்சு குத்தி எடுங்க அப்படின்னு வந்து அனுப்பி விட்றாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தமிழ் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு வெளியே வராங்க. இங்கே சிபி வந்து வந்துட்டு இருக்காங்க இசை கூட. அப்போதான் வந்து நம்ம சிபி பார்க்குறாங்க, என்ன தமிழ் இது, யார் யாருன்னே தெரியாது, அவங்க கத்தியை வச்சு குத்த வராங்க அப்படின்னு வந்து சொன்னோடனே நான் என்னை தாண்டி தான் நீங்கள் இவளை குத்த முடியும், நான் வரேன் அப்படின்னு வந்து ரவுடிகளை ருத்ர தாண்டவம் ஆடி வெளுத்து எடுக்கிறாங்க. அப்போ யாரோ பகை இருக்குது, அவங்க தான் இதெல்லாம் பழி வாங்குறாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்மளை குட்டையை கிளப்பின மட்டையை கிளப்பி விடுறது யார் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வந்து சிவி அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சும்மா அதிரடி பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ஜெயராணி வந்து அழுது புலம்புறாங்க. என் கூட பிறந்த உடப்பிறப்பு, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட நான் போய் பார்க்க முடியலை, என்ன ஒரு கொடுமை அப்படின்னு அழுதுட்டு இருக்க நேரம் நம்ம முத்தமாக அழாத நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து வீட்டில் யாராவது இருக்காங்களான்னு வேயோ பார்த்துக்கிட்டு இப்போ இல்லை நீ வா அம்மு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜெயராணியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அவங்க அண்ணனை பார்த்து, அண்ணே நீ வந்து எப்படியாவது குணமாகி வரணும், நீ குணமாகி வரணும்னு தான் நான் தினம் தினம் உனக்கும் சேர்த்து தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ நான் என்னோட பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் வந்து கல்யாணம் நடந்துட்டு உனக்கு மருமகளா என் பொண்ணே வந்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ நல்லா இருக்கணும்னே அப்படின்னு வந்து நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மீனா வந்து மாடிக்கு அவங்க ஹஸ்பண்ட் ரூமுக்கு வந்து வர ஆரம்பிக்காங்க. நம்ம முத்தம்மா வந்து கவனிச்சுறாங்க, ஜெயா இங்கே வா, இங்கே ஒளிஞ்சிக்கோ, உன் அண்ணி என்ன வாரா அப்படின்னு வந்து அவள் கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு வந்து ஒளிய வச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம முத்தம்மா வந்து திசை திருப்பி நம்ம மீனாவை வந்து அனுப்பிவிட்டு ஜெயராணியை அனுப்பி வச்சுறாங்க. எப்படியோ முத்தம்மா நீ இருக்கிறதுனால என் அண்ணனை நான் இன்னைக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இந்த நிலைமையில பார்த்தது தான் வருத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம ஜெயராணி வந்து நினைக்கிறாங்க. இங்கே இந்த சைடு பார்த்தா நம்ம கணேசனுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாம் வேற கைவசம் போயிட்டு இனி நம்ம நினைச்சது மாதிரி இவனுக்கு பூஸ்டை ஏற்ற முடியாது. படுத்த படுக்கையில மச்சான் கடந்தாதான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்க முடியும். இவன் வந்து எளிமை நடமாடிட்டானா நம்ம இந்த வீட்டுல ராஜாவாட்டு நடமாட முடியாது. இவன் இங்க சுருண்டு கிடக்கும், இங்க வாரிசே இல்லாம சுருண்டு கிடக்கணும் இந்த குடும்பம். அப்பதான் நான் வந்து நல்லபடியா தெரிய முடியும். ஆம்பளை இல்லாத வீடு அவளத்தையும் ஆட்டையை போட்டுட்டு போலான்னு நினைச்சேன். இந்த சிவிய கல்யாணம் பண்ணி வச்சா என் பொண்ணுக்கு நான் அவ்வளோ சொத்தையும் நான் சுருட்டிட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா அந்த திட்டத்தையும் அந்த தமிழ் உடைச்சிட்டா. ஆனா இனி விட போறதில்ல, இவனையும் மாமனாரையும் அவ சரிப்படுத்தி கொண்டு வந்துடலான்னு பாக்கா. ஆனா விட போறதில்ல. இவனுக்கு நான் ஒவ்வொரு நாளும் பூஸ்டை கொடுத்து கொடுத்து தான் படுத்த படுக்கையில வச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்போ இவ டாக்டரையும் மாத்தி ட்ரீட்மெண்ட்டையும் மாத்திட்டாளா. தமிழ் அவ்வளவு தூரம் போக நேரம் அவளுக்கு உயிரை நம்ம விட்டா வைக்க முடியும், விட்டு வைக்க முடியாது. கொஞ்சம் ரவுடிகளை வந்து ரெடி பண்றாங்க கணேசன். ரெடி பண்ணி அவளை போட்டு தள்ளுங்க அப்படின்னு வந்து அனுப்பி விடுறாங்க. இப்போ ஆஃபீஸ்ல தான் இருப்பாங்க, போறீங்கன்னா இந்த தமிழுக்கு உயிரை குடிச்சிடலாம் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நம்ம கணேசன் வந்து இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சிபி வந்து இசையை கூட்டிக்கிட்டு வெளியே அப்படியே சுத்திக்கிட்டு காத்து வாங்கிட்டு வீட்டுக்கு இசையை கூட்டிட்டு வராங்க. ரவுடிகள்கிட்ட இருந்து தப்பி அடிச்சு புரண்டு உயிர் பயத்தோட நம்ம தமிழ் ஓடி வராங்க. அப்பதான் சிபி கண்ணுல படுறாங்க. என்ன இதெல்லாம் யாரு தமிழ் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. யாருன்னு தெரியாது சார், ஆனா எல்லாரும் வந்து அடிக்க குத்த வராங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே, நான் என்னை தாண்டி தான் தமிழை நீங்க கை வைக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழையும் இசையையும் ஓரங்கட்டி வச்சுக்கிட்டு அடி விளாத்திறாங்க ரவுடிகளை. அப்படியே ருத்ர தாண்டவாடி நம்ம சிபி வந்து காப்பாத்துறாங்க தமிழெல்லாம். ஒரு கட்டத்துல அந்த ரவுடிக தெரிச்சு ஓடி வந்து நம்ம கணேசன்கிட்ட, ஐயோ அங்க ஒருத்தன் இருந்தான், அவன் அடிச்ச ஒவ்வொன்றும் இரும்பு மாதிரி எங்க மேல பட்டு இப்போ எங்களால எழும்ப முடியல அப்படின்னு வந்து சொன்ன, ச்சே எல்லாம் போச்சு, நான் அந்த தமிழை அப்படியே வந்து கதையை முடிச்சிடலாம் இன்னையோடு ஒளிஞ்சா. உடனே வந்து அந்த சிபிக்கு என் பொண்ணு வெண்பாயை கட்டி வச்சு மொத்த சொத்தையும் ஆக்குபேட் பண்ணிடலாம், அவ தானே முற்றுப்புள்ளியா இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சா.
எல்லா திட்டமும் மறுபடியும் தவிடுபடி ஆயிட்டு. ஆனால் விட போறதில்ல அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிபி ஏற்கனவே இந்த வீட்டில் ஒவ்வொன்றா நடக்கு, நம்ம கூட இருந்தே ஒவ்வொன்றா வந்து எல்லாமே தடங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. அன்னைக்கு வேற நம்ம அந்த ஃபுட்டு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் வைக்க நேரம் அந்த பெர்மிஷன் லெட்டரையும் கூட இருந்தே நம்ம கூட இருந்து துரோகம் பண்ணி யாரோ எடுத்திருக்காங்க. எல்லாம் நம்ம குடும்பத்து ஆளுகள் செய்த சதின்னு நல்லாவே தெரியும். அவங்க யார் அப்படின்னு வந்து அவங்க முகமூடியை கிழிச்செறிந்து தவிடு பொடி ஆக்கி அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லாமல் போச்சு. ஆனால் இனி கூடிய சீக்கிரம் நான் விட போகிறதில்ல, இந்த திட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு வந்து நான் அந்த இடத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து அப்படியே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேற தமிழை ரவுடிகளை வச்சு செட் பண்ணியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துல இருந்து தான் இதை பண்ணியிருக்கணும், அது என்னதுன்னு தான் தெரியலை. அப்பாவுக்கு வேற ட்ரீட்மெண்ட்டை வந்து மாற்றி கொடுத்து அன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் சிவியராக வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார். இதுக்கெல்லாம் என்ன, யார், நம்ம வீட்டுக்குள்ளே எதிரி யார் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிபி வந்து மண்டை பிச்சுட்டு இருக்காங்க. இந்த சம்யுக்தா அவளை வந்து சந்தேகப்படலாம், ஆனால் சம்யுக்தாவையும் தாண்டி வேற யாராவது நம்ம குடும்பத்துக்குள்ளே இருப்பாங்களா அப்படின்னு வந்து டவுட்டு தான். சம்யுக்தா எப்படியுமே வந்து இந்த ஒரு விஷயம்தான் நம்ம ஒதுக்கி வைக்க விஷயந்தான். ஆனால் நான் தமிழை வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணதுக்காக தான் சம்யுக்தாவை பகடக்காய வந்து வச்சிருக்கேன். ஆனால் சம்யுக்தா நல்லவ கிடையாது, ஆனால் தமிழ் ரொம்ப நல்லவ, அது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. ஆனாலும் எனக்கு வந்து சுதந்திரமாக வாழ இந்த தமிழ் வந்து சரிப்படாது, எனக்கு செட் ஆகாது, ஆனால் அவ நல்லவ தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிபி வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் யார் அந்த ஏன் கணேசன் மாமாவாக இருக்கக்கூடாது, அவங்க பொண்ணு வெண்பாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தாங்க. அதை முடியாத உடனே அவங்க ஏன் நம்மளுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து கணேசனுக்கு மேலே ஒரு கட்டத்தில் நம்ம சிபிக்கு வந்து சந்தேகம் வந்துருங்க.